அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாயமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 4/5/2024, குரோதி வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி நல்ல ஒரு நாளாக இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. ஏகாதசி திதி இருக்குது. ஏகாதசி திதி பார்த்திங்கன்னா இரவு 8:39 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 10:07 வரை இருக்குது. அதுக்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது. புதிய முயற்சிகள், புதிய சுபகாரியங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இரவு 10:07க்கு பிறகு சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்குது. குறிப்பாக சனிக்கிழமை ஏகாதசி பொதுவாக நல்லதாக இருக்கும். அக்னி நட்சத்திரம் இன்றைக்கி ஆரம்பிக்கிறதுக்கு இருக்குது. கொஞ்சம் புதிய முயற்சிகளை இந்த காலகட்டங்களில் தவிர்க்கிறது நல்லது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு 9:45லேருந்து 10:30 வரைக்கும் போடலாம். யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் 1:30 முதல் 3 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30லேருந்து 11:30 வரை இருக்குது. மாலை 5:30லேருந்து 6:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:56க்கும் சூரியன் மறைவு மாலை 6:24க்கும் இருக்குது. இன்றைக்கி சந்திராசிரமம் பார்த்திங்கன்னா கடகராசிக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்கும் பூச நட்சத்திரத்துக்கும் இருக்குது. இப்போது ஏகாதசி திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை, ஆனால் திதி ஏகாதசி திதியில் திருமணம் செய்கிறதுக்கு, உழவு செய்கிறதுக்கு, விரதம் இருக்கிறதுக்கு, நகை வாங்கிறதுக்கு, இடம் அமைக்கிறதுக்கு, சிற்பம் ஆகிய தொடர்பான செயல்களை, கலைநயம் கொண்ட செயல்களை செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இந்த ஏகாதசி திதி இருக்குது. குறிப்பாக பெருமாளுக்கு விரதம் இருக்கிறது இன்றைக்கி நல்லது. முடிஞ்சால் உங்களுக்கு இந்த மாதிரி சனிக்கிழமையில் வர ஏகாதசியில் திருப்பதியில் போய் பெருமாளை பார்க்குறது நல்லது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு முயற்சி, ரிஷப ராசிக்கு கோபம், மிதுன ராசிக்கு வரவு, கடக ராசிக்கு அனுகூலம், சிம்ம ராசிக்கு ஆராய்ச்சி, கன்னி ராசிக்கு புகழ்ச்சி, துலாம் ராசிக்கு சந்தோஷம், விருச்சிக ராசிக்கு அமைதி, தனுசு ராசிக்கு ஆதரவு, மகர ராசிக்கு உயர்வு, கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு நன்மை.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலே மனசு மகிழ்கிற மாதிரி ஆனந்தமான செய்திகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு திருப்தி இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது நல்லதாக இருக்கும். குறிப்பாக பக்தி பாடல்களோ இல்லைன்னா சொற்பொழிவுகளோ கேட்கறது மூலிமா ஆறுதல் கிடைக்கும். மனசுக்கு அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து கூட பிறந்தவங்க சில விஷயங்களில் ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா மேலதிகாரிகளோட ஆதரவு நல்லபடியாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குகிற முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை செய்கிற சூழ்நிலைகள் சுமூகமாக இல்லை, மற்றவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. உங்களோட செயல்திறனுக்கு இன்றைக்கி அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயத்துக்காக திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நல்ல நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பெருசாக எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஈகோ மட்டும்தான் ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனையாக இருக்குது. அது உறவை கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஈகோவை வீட்டுக்குள்ளே இன்றைக்கி காட்டாமல் இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா சந்தோஷமான நாளாக இன்றைக்கி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு தான் பணம் இருக்கும். அதே ஆனால் பார்த்திங்கன்னா அதிக அளவில் செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவு கட்டுப்படுத்துகிறதோ செலவு செய்கிறது கஷ்டமாக இருக்கும். பார்த்து பணத்தை கவனமாக கையாளுறது நல்லதாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சல் கொஞ்சம் இருக்கிறதுனால பாதங்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி இல்லைன்னா மருத்துவம் மூலிமா அது குணமடைய உதவும். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு நாளாக இருக்குது. எதிர்பாராத திடீர் பண வரவு இருக்குது. வீட்டில் பெரியவங்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து தொழில் சம்மந்தமான வெளிவட்டார தொடர்பு நிறைய விரிவடையும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குவதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகும். சுப காரியங்கள் கைகூட நாள் உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட பணிகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆக மொத்தம் இந்த நாள் முழுக்க இன்றைக்கி சந்தோஷமாக போக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த பாதிப்பும் கிடையாது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட நேர்மையாக நடந்துக்கிற ஒரு நாளாக இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் நடக்க இருக்கிற ஒரு விழா பற்றி துணை கூட இன்றைக்கி திட்டமிட்டு ஆலோசித்து முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை எதிர்காலத்துக்கு பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் நல்லாவே இருக்குது. பங்கு வர்த்தகங்களில் பங்கு பெற்றீங்கன்னா கொஞ்சம் லாபம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அதிக ஆசைப்பட்டு நிறைய போட்டு இழக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச அளவுக்கு பண்ணி குறைஞ்ச லாபம் பெற்றாலும் பரவாயில்லன்னு இன்றைக்கி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற இன்றைக்கி உறுதியும் தைரியம் மனநிலை தெளிவான மனநிலை காரணமாக உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு உகந்த நாளாக தான் இருக்குது. ஏகாதசி விரதம் கண்டிப்பாக பெருமாளை பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாதகமான பலனும் இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் தாமதம் இருந்தாலும் உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்ககிட்ட ஒரு சில நேரங்களில் அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி வந்து எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் எதிர்பார்த்த அரசு வழி உதவிகள் தொழிலுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள், நல்ல ஒரு பாராட்டு, நல்ல பெயர் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நாள் முழுக்க இன்றைக்கி சுறுசுறுப்பாக வேலை செய்வீங்க. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நல்ல ஒரு நட்பான உறவு முறையை மேற்கொள்கிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் துணையும் நீங்களும் ரெண்டு பேரும் நல்லபடியாக புரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். புரிதல் அதிகமாகும் போது மனசுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கும். நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அதிகமான அளவில் பணத்தை சேமிக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல தேக ஆரோக்கியம் பராமரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிர்காலத்துக்காக இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. குறிப்பாக நீங்களும் இன்றைக்கி பெருமாள் வழிபாடு செய்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நாள் முழுக்க கொஞ்சம் இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உள்ளவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் உங்களோட நம்பிக்கை இழக்கிற மாதிரி சூழ்நிலைகள் உருவாகும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எதிர்கொள்கிற தடைகளை சமாளித்து நல்ல பலன் அடையிறதுக்கு உங்ககிட்ட நம்பிக்கையும் தைரியமும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி தேவையில்லாத முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். அதை அடுத்த ஒரு சில நாள் கழித்து தள்ளி போடுறது நல்லதாக இருக்கும். சாயந்தரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மனசுக்கு கொஞ்சம் தெளிவு பிறக்கிற மாதிரி இருக்கும். இருந்த ஆரோக்கிய பாதிப்புகள் கொஞ்சம் மாலையில் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு காலையில் கொஞ்சம் தொழிலில் பிரச்சனைகள் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டீங்கன்னா உங்களோட வேலைகளை சரியான நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியும். குறிப்பாக கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சில குடும்பத்தில் வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லது. இல்லைன்னா வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருந்தால் விட்டு கொடுத்து போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணம் இருக்குது. ஆனாலும் சிலருக்கு பார்த்திங்கன்னா பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை கொஞ்சம் கையாளும் போது கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. பார்த்து நடந்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலலாம் கொஞ்சம் ஒவ்வாமை இல்லைன்னா இருமல் இருக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அது மாலையில் கொஞ்சம் சரியாகும். இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தம் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு கொஞ்சம் கவனமாக கொண்டு போக வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷனுங்க ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. மனசில் ஒரு மாதிரி வெறுமை இருக்கிற மாதிரி இருக்கும். சில வேதனை தர சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்றைக்கி நாளில் தெரிகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து உணர்ச்சி வசப்படாமல் மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. திரைப்படம் பார்க்குறது இல்லைன்னா இசை கேட்டிங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நிம்மதி இல்லாத நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. கைக்கு வர வேண்டிய தொகை கூட கிடைக்கிறதுக்கு காலதாமதம் ஆகிற மாதிரி இருக்குது. எந்த செயலையும் இன்றைக்கி நிறுத்தி நிதானமாக சிந்திச்சு செயல்படுறது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத எந்த பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மனசுக்கு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை தான் வேலையில் இருக்குது. அதிகமான வேலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் மனசில் வந்து கொஞ்சம் கவலையும் மனசில் வெறுப்பும் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து வேலையை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தகவல் தொடர்பில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. அது புரிதலை கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருக்கும். தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட அனுசரிச்சுக்கிட்டோ இல்லைனா சந்தோஷமாக மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு பேசிட்டு நட்போட பழகுனிங்கன்னா, சகஜமாக பழகுனிங்கன்னா நாளை பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஒரு சிலருக்கு பண இழப்புக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை விவேகமான முறையில் செலவழிக்கிறத நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா வீண் விரயங்களும் வீண் இழப்புகளும் நேர வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொடவலி கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு மட்டுமே இதுக்கு வந்து தீர்வாக இருக்கும். ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு செழிப்பான ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நல்லாவே இருக்கும். பசங்க வழியில் மனமகிழ செய்திகள் வந்து சேரும். உங்களோட கடினமான வேலைகளை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. உங்களோட அனுசரணையான அணுகுமுறை மூலிமா இன்றைக்கி பல நன்மைகள் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் வருமானம் பெருகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நாள் முழுக்க கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும். உங்களோட செயல்திறனில் அதே மாதிரி உங்களோட ஆற்றல் திறமை எல்லாமே வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை சுமூகமாக நல்லபடியில் எதிர்காலத்துக்கு வேண்டி வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் காணப்படும். மனசுக்கு இனிய சந்தோஷங்கள், மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாளை என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பங்குகளில் முதலீடு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து நிதானமாக சேமிச்சுட்டு மீதி இருக்கிறத கொஞ்சமாக நீங்கள் முதலீடு செய்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு முக்கியமாக சேமிக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஸ்திரமான ஆரோக்கியம்தான், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மனசில் இருக்கிற தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் இன்றைக்கி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைக்கி நாளை சிம்மராசி கன்னிராசிக்காரங்க இன்றைக்கி நாளை எதிர்காலத்துக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்குது வரவுகளை காட்டிலும். ஆனாலும் சில முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட டார்கெட்டை அடையிறதுக்கு நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி வந்து தன்னம்பிக்கையை அதிகரிக்கிற நாளாக இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லபடியாக இருக்கும். சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பண பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்கிறவங்க உங்களோட பணி சுமையை பகிர்ந்துக்கிற ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையை வெளிக்காட்டுறதுக்கு இன்றைக்கி நாள் உகந்ததாக இருக்குது. உங்களோட முயற்சிக்கு ஊக்கத்தொகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணை கூட அன்பாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பான உணர்வு மூலியமாக ரெண்டு பேருக்கு உறவுலேயும் நல்ல ஒரு நல்லிணக்கமும் இருக்கும். அன்பு பாசமும் மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி இரு நல்ல பலனும் கெட்ட பலனும் இருந்தாலும் நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் வந்து உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சில கணிசமான தொகை கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. அதை நல்ல வகையில் பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. குறிப்பாக சேமிக்கிறது அவசியமாக இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற சிறந்த ஆற்றல் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் இந்த நாள் வந்து உங்களுக்கு மிகவும் இனிமையாக்கிறதுக்கு உங்களை நீங்களே மனசில் சந்தோஷமாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் செய்கிற செயல்களில் தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அணுகுமுறையில் பொறுமை இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்களில் திறம்பட திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்கும். மனசுக்கு இறை வழிபாடு இன்றைக்கி நல்ல ஒரு ஆறுதலை பெற்றுத்தரும். கோயிலுக்கு போகிறது இன்றைக்கி நல்ல பலனை உங்களுக்கு தரும். சில பேரோட குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் காலதாமதம் ஆகும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரிச்சுட்டு போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். கொஞ்சம் நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கடினமான பணிகளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் பெருசாகாமல் சின்னதாக சமாளிச்சுட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நல்ல ஒரு அன்பும் பாராட்டும் பெறத்துக்கு இன்றைக்கி நீங்கள் பொறுமையாக இருக்கிறது அவசியமாக இருக்கும். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டால் உறவில் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் நட்பாக அன்பாக பாசமாக பழகுனீங்கன்னா நாள் கொஞ்சம் சுமாராக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்துறது இல்லைன்னா அதை கண்காணிக்கிறது இன்றைக்கி அவசியம். அப்படி பார்த்தா கொஞ்சமாவது சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தோலில் வந்து உஷ்ணத்தால் ஒவ்வாமை மாதிரி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது அவசியம். பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றுமே இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் உங்கள் வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சியில் சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி வரத்துக்கு வாய்ப்புகளும் இருக்குது. துணிச்சலோடு நீங்கள் செஞ்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் உங்களுக்கு சிலருக்கு ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெரிய மனிதர்களோட அன்பும் ஆதரவும் இன்றைக்கி நல்லா இருக்கும். இன்றைக்கி வந்து உங்ககிட்ட உறுதியும் திடமான மனநிலையும் இருக்குது. அது இருந்தால் சில சவால்களை சமாளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக இன்றைக்கி வந்து சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வராத பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. அதிகமான பணிகள் காரணமாக தவறுகள் நேர வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு திறம்பட செயலாற்றுறது நல்லது. பிரச்சனைகள் நடக்காமல் இருக்க கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் அமைதியும் பொறுமையும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு மரியாதையும் கொடுத்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அன்பும் பிணைப்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கூடுதல் செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் வீட்டை வந்து புதுப்பிக்கிறதுக்கு உண்டான செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. யோகா பண்ணிங்கன்னா மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும், உடல் வலிக்கும் ஆறுதல் கிடைக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற எல்லா செயலுமே நீங்கள் சாதகமாக்கிறதுக்கு முழு ஈடுபாடோடு செய்வீங்க. அது வெற்றியை பெற்று தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் வந்து எடுக்கிற முயற்சிகளில் ஈஸியாக வெற்றி பெறதுக்கு கொஞ்சம் திட்டமிட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. குடும்ப பிரச்சனைகளால் ஒரு சிலருக்கு இருந்த நிம்மதி குறை பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா திறமைக்கேற்ப பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்ப பிரச்சனையை மட்டும் பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. வியாபார விஷயமாக எதிர்பார்த்த வங்கி கடன் இன்றைக்கி நல்லாவே கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சிறப்பான வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரிகளோட நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமை இன்றைக்கி பாராட்டு பெறக்கூடிய விஷயமா இருக்குது. உங்களோட செயல்திறனில் உங்களோட தனித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கிட்ட நல்ல ஒரு அன்பான உணர்வை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு சந்தோஷம் கூடும். ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான வரவுக்கு சாத்தியம் இருக்குது. சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் செலவை கண்காணித்து அதிக அளவில் சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற திறமை, திடமான மனநிலை, உற்சாகம், சந்தோஷம் எல்லாமே உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். எந்தவித பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து சில வளர்ச்சி பாதைகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தாரோட வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருந்தால் மட்டுமே சேமிக்கிறதுக்கு முடியும். நண்பர்கள் மூலியமாக கொஞ்சம் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா என்ன ஒரு விஷயத்துலையும் அர்ப்பணிப்போட பொறுப்பான அணுகுமுறை இருந்ததுன்னா உங்களுக்கு எதிர்கொள்கிற நீங்கள் எதிர்கொள்கிற சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். தைரியமாக தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி உங்கள் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பசங்களோட விருப்பங்கள் இன்றைக்கி வந்து நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழிலில் சில மாற்றம் செஞ்சிங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை விஷயமாக கொஞ்சம் ஒரு சிலருக்கு பயணம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கும். பயணத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்துலையும் சரி, உடல் விஷயத்துலையும் சரி கவனமாக பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமைதியாகவும் சுமூகமாகவும் இருக்கிறது உறவில் நல்லிணக்கத்தை நல்லாவே தக்க வச்சுக்க முடியும். உங்களோட மனநிலையில் கொஞ்சம் கூட தெளிவாக வச்சுக்கிட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு குழப்பம் இல்லாத மனநிலை இன்றைக்கி தேவைப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு செலவு இரண்டும் இணைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சம்பாத்தியத்தை அனுபவிக்கிற நிலையில் இருக்கிற மாதிரி வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமான செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஒரு சிலருக்கு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்கு கவனம் செலுத்துறது நல்லதாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் கிட்டே இருக்கிற பொருள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கடினமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் இழப்பு ஏற்படாமல் இருக்க உங்களோட மதிப்பு மிக்க பொருட்களை பத்திரமா பார்த்துக்கொள்வது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்கு மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்கும். வேலை விஷயமாக கடன் கூட பணிபுரியவங்களை இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. தொழில் விஷயமாக இருக்கிற அலைச்சல் பயணங்கள் அலைச்சலாக இருக்கும். ஆனாலும் ஆதாயம் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வேலைகளை கொஞ்சம் கவனமாக செய்கிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பயணத்தின் போது நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவைப்படுது. கொஞ்சம் கவனம். மற்றபடி பெருசாக பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் துணை கூட கோவிலுக்கு போகிறது இன்றைக்கி நாளை சிறப்பானதாக ஆக்க முடியும். இன்றைக்கி உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கடவுள் அருளும் நல்ல துணையோட நல்ல ஒரு பிணைப்பும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். மனசுக்கு அமைதியும் கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும். ரெண்டு பேரும் இணைஞ்சு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நிதி நிலைமை ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நிதி விஷயத்தில் நீங்கள் இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டியது வாய்ப்பாக இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லதாக இருக்கும். மற்றபடி பாதிப்பு பெருசில்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், வர வீடியோஸ் பாருங்கள். அடுத்தடுத்து லைவ் டெலிகாஸ்டில் லைவ் பலன் போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சேனலை like, subscribe, share. Thank you.